Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான குழந்தையே, எதற்காக இப்பொழுது மிகவும் மனக்கவலையுடன் இருந்திருக்கிறார்? எழுந்திருக்கும் பொழுதே மனதில் ஆயிரம் கவலைகள். எழுந்திருக்கும் பொழுதே எப்பொழுதுமே மன அமைதியுடன் தான் நீ எழுந்திருக்க வேண்டும். மனதிற்கு மனதில் எப்பொழுதும் அமைதி இருக்க வேண்டும். அமைதி இருந்தால் மட்டும்தான் எந்த ஒரு விஷயங்களாக இருந்தாலும் அதை நல்ல முறையில் செய்ய முடியும். நீ எப்பொழுதுமே அமைதி இல்லாமல் இருக்கிறாய். அமைதியுடன் இருந்து பார். எவ்வளவு பெரிய விஷயங்களாக இருந்தாலும் தனியாளாகவே நீ நின்று அனைத்தையும் மாற்றி விடுவாய். அதுவே எல்லா விஷயத்தையும் மனதிற்குள் போட்டு குழப்பிக்கொண்டு இருந்தால் எந்த ஒரு விஷயத்தையும் உன்னால் சாதிக்கவே முடியாது. காலங்கள் உன்னை சோதிக்கவில்லை, நீதான் உன்னை சோதித்துக் கொள்கிறாய். எந்த ஒரு விஷயத்தையும் தவறாக நினைத்து உன் வாழ்க்கையில் எதையுமே செய்யாமல் விட்டுவிடாதே. எது உனக்கு செய்ய வேண்டும் என்ற ஆசை இருக்கிறதோ அதை அப்பப்போ செய்து முடித்துவிட. காலம் கடத்தவே வேண்டாம். காலம் நீ எந்த அளவுக்கு உன் வாழ்க்கையில் கடத்துகிறாயோ அது மிகப்பெரிய பிரச்சனைகளை உண்டாக்குமே தவிர நல்லது எந்த ஒரு நேரமும் செய்யவே செய்யாது. நீ என் குழந்தை, உன் வாழ்க்கையில் நீ நிறைய சாதிக்க வேண்டும். பல முயற்சிகளை எடுத்து உன் வாழ்க்கையில் நீ தனியாளாக நின்று வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று உன்னால் மற்றவர்கள் உயர்ந்தவர்கள் என்று இருக்க வேண்டாம். நிச்சயமாக அது போல நடக்க வேண்டும் என்றால் உன் மனதில் நிம்மதி பிறந்து கவலைகள் இல்லாமல் நீ இருக்க வேண்டாம். காலை எழுந்திருக்கும் பொழுதே கவலைகள் வேண்டாம். சிரித்த முகத்துடன் எழுந்திரி. எதை செய்ய போகிறோம் என்று முடிவு செய்துவிட்டு உன்னுடைய இடத்திலிருந்து எழுந்திரி. வேலையை எழுந்திருத்து வேலையை எப்பொழுதும் எழுந்தவுடன் உன்னுடைய உள்ளங்களை பார், உன்னுடைய கை உள்ளங்களை பார். நிச்சயமாக நல்லதே நடக்கும். காலம் முழுதும் உனக்காக நான் இருக்கின்றேன். எல்லா விஷயத்திலும் நல்லதை மட்டுமே செய்ய இருக்கின்றேன். இந்த சாயப்பாவை நம்பு, எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.